ஊருக்குள்ள எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கும்போது சங்கரும் மல்லி போய்கிட்டு இருக்கும்போது மல்லிய நிறுத்தி விஷயத்த கேட்டான். டே மல்லி, நில்லுடா, எல்லாரும் ஓடுறாங்க, யாராவது போயிட்டாங்களா? டேய், எப்பவுமே உன் வாயில நல்ல பேச்சே வராதாடா? இல்லடா, இப்படி எல்லாரும் அவசரமா ஓடிக்கிட்டு இருந்தா நான் மட்டும் என்னன்னு யோசிக்கிறது? நம்ம ஊர்ல ராமையா இருக்காங்கல்ல, அவங்க அண்ணன் தம்பிக்குள்ள ஏதோ சொத்து பிரச்சனையா, அதுதான் பஞ்சாயத்து கூப்பிட்டு இருக்காங்க. எல்லாரும் அங்கதான் போய்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊரு ஜனங்களை பத்தி தான் தெரியுமே, சண்டைனா ஓடி முன்னாடி நின்னு போய் பாப்பாங்க. ஏண்டா நீ மட்டும் என்ன குறைவா? நீயும் சண்டை பாக்குறதுக்காக தானே போற? சரி வா, நானும் உன் கூட வரேன், என்ன நடக்குதுன்னு பாக்கலாம் அப்படின்னு சங்கரம் மல்லி கூட சேர்ந்து போனான். என்ன ராமையா, நான் உங்களுக்கு எவ்வளோ தடவை சொல்லியிருக்கேன், இதுக்கப்புறம் சொத்து தகராறுன்னு எதுவும் வரக்கூடாதுன்னு. நான் என் பிள்ளை மட்டும்தான் பிரிச்சுக்கிட்டு போவேன். ஆனா இவன் நான் இல்லாத நேரத்துல என் வயல்ல வந்து என்னோட பிள்ளையும் பிரிச்சுக்கிட்டு போறான். இதனால வாயில்லாத ஜீவன் என்னோட பசு எவ்வளோ கஷ்டப்படுது தெரியுமா? என்ன பீமையா, உங்க அண்ணன் சொன்னது உண்மைதானா? ஐயா, போயும் போயும் எங்க அண்ணன் பேச்ச கேக்குறீங்களா ஐயா? என்னோட வயல்லையே என்னால புல்ல பிரிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நான் போய் எங்க அண்ணன் வயல்ல பில்ல பிரிச்சேன் அப்படின்னா அது என்னாலேயே நம்ப முடியலங்க ஐயா. இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத மல்லையா கேட்டு, ஐயா, அண்ணன் வயல்ல தம்பி எவ்வளோ தடவை புல்ல பறிக்கிறத நான் பார்த்திருக்கேன். அதே மாதிரி தம்பியோட வயல்ல யாருக்குமே தெரியாம திருடினதுக்கு அப்புறம் இந்த பெரியவரு புல்ல பறிச்சுக்கிட்டு வர்றத என் கண்ணால பார்த்திருக்கேன். என்ன பீமையா, சங்கரையா சொல்றது உண்மைதானா? ஐயா, தயவு செஞ்சு எங்க பேச்ச கேளுங்க ஐயா. இந்த சங்கரையாவை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே, ஊருக்குள்ள எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் முன்னாடி இருக்கிறேன்னு வந்து நிப்பான். இங்க பாருங்க, நானும் இதே ஊருக்குள்ளதான் இருக்கேன். இந்த ஊரு ஜனங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எனக்கு தெரிஞ்ச உண்மைய நான் சொல்லக்கூடாதா? ஐயா பாத்தீங்களா, உங்க முன்னாடியே எல்லாருக்கிட்டையும் எவ்வளவு திமிரா பேசிக்கிட்டு இருக்கான்னு. போதும் போதும், இப்போ நிறுத்துறீங்களா? நான் உங்களுக்கு எவ்வளோ தடவை சொல்லியிருக்கேன், அவங்கவுங்க வயல்ல இருக்கிற பில்லை பெரிச்சா மட்டும் போதும், மத்தவங்க பில்லு மேல கை வைக்க கூடாதுன்னு எவ்வளோ தடவை சொன்னாலும் உங்களுக்கு உரைக்காதா? நீங்க உங்க வயல்ல இருக்கிற தானியத்தையே திருடி சாப்பிடுறீங்க அப்படின்னா அக்கம் பக்கம் இருக்கிற வயல்ல இருக்கிற தானியத்தை திருடி சாப்பிட மாட்டீங்கன்னு எப்படி நம்புறது? இதனால உங்களுக்கு நான் தண்டனையை கொடுக்க போறேன். நீங்க உங்க விளைச்சலை வித்து அதுல வர லாபத்துல ஒரு பங்க இந்த ஊருக்காக தானமா கொடுக்கணும். ஐயா, என்னங்க ஐயா இப்படி பேசுறீங்க? இந்த மாதிரி தண்டனையை கொடுத்தாதான் இந்த ஊர்ல திருட்டுத்தனம் நடக்காது. எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு கிளம்பி போயிட்டாங்க. வர வழியில சங்கரையா ஒரு மாங்காய் மரத்தை பார்த்தான். அட, இதுல எவ்வளவு மாங்காய் இருக்கு! எங்க வீட்டு கிழவிக்கு மாங்கானா ரொம்ப பிடிக்கும். சரி, கிழவிக்கு கொண்டு போய் கொடுத்தா ஊறுகாய் போட்டுக்கிட்டு நல்லா சாப்பிடும் அப்படின்னு கொஞ்சம் மாங்காவை பிரிச்சு கொண்டு வந்தான். கிழவி கிழவி, எங்க இருக்க? மாங்காய் கொண்டு வந்திருக்கேன். ஆமா, என்ன சமைச்சிருக்க? இவ்வளோ கமகமான வாசனை வருது.
ஓ, வந்துட்டியா? வாடா, இவ்ளோ நேரமா வரலையேன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். சரி சரி வா, உனக்கு சுட சுட சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே சங்கரையா சாப்பிட்டு பார்த்தான். சாப்பிட்டு பார்த்துட்டு, கிழவி உனக்கு வயசாயிட்டே போகுது, ஆனா உன்னோட கை ருசி அதிகமாயிட்டே போகுது. போதண்டா, சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு ஐஸ் வைக்காத, நீ சாப்பிடு, உனக்கு நான் கண்டிப்பா சாப்பாடு கொடுப்பேன். பாட்டி, ஊருக்குள்ள ஒரு பில்லுக்காக அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. இன்னைக்கு பஞ்சாயத்தே அவங்களுதுதான். ஐயா அவங்களுக்கு தண்டனை கொடுத்தாரு. இப்படி பஞ்சாயத்துல நடந்த சண்டைய பத்தி கிழவி கிட்ட சொன்னா. உடனே கிழவி, ஐயோ என்னடா நீ இத பத்தி எல்லாம் என்கிட்ட ஏன்டா சொல்லிக்கிட்டு இருக்க? எனக்கு ஊருக்காரங்க பிரச்சனை எல்லாம் தேவையில்லடா. அட கிழவி, என்ன திடீர்னு இப்படி சொல்லிட்ட? நான் இந்த ஊரு சேர்ந்தவன் தானே, அதனாலதான் உண்மை என்னன்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டேன். நான் பார்த்த உண்மைய பார்த்த மாதிரி சொன்னாதானே எனக்கு நானே உண்மையா இருக்கிற மாதிரி இருக்கும். சரிடா, வயிறு நிறைய சாப்பிட்டல, அப்படியே நடந்துட்டு வா, அப்பதான் உனக்கு ஜீரணமாகும். இப்படி சங்கரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு ரோட்ல வந்துகிட்டு இருக்கும்போது ரோட்ல ஒரு பையன் அவங்க அம்மா கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்தான். அம்மா, எனக்கு புது துணி இப்பவே வேணும். என்னடா இருந்தாப்புல இருந்து புது துணி வேணும்னா நான் எங்கடா போறது? வீட்டுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு சாப்பாடு செலவுக்கே. எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு இப்பவே புது துணி வேணும். ஐயோ என் செல்லம்ல, நான் சொல்றத கேளுடா. இந்த தடவை வயல்ல நல்லபடியா லாபம் வந்தா கண்டிப்பா உனக்கு புது துணிய வாங்கி கொடுக்கறேன்டா, கவலைப்படாதடா. நீங்க எனக்கு துணி கூட வாங்கி கொடுக்கறது இல்ல, நான் எங்கேயாவது போறேன். எங்கடா போவ? கால் வலி எடுத்தா திரும்பி வீட்டுக்கு தானே வந்தாகணும். இப்படி அந்த பையன் வீட்டை விட்டு போறேன்னு கிளம்புனப்போ சங்கரையா அந்த குழந்தை பின்னாடியே நடந்து போனான். அம்மா எப்ப பார்த்தாலும் இப்படிதான் துணி வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வாங்கியே தர மாட்டாங்க. இனிமே இவங்க கூட இருக்க மாட்டேன், நானே எங்கேயோ தூரமா போய் கூலி வேலை செஞ்சு பொழைச்சிக்கிறேன். என்னப்பா நீயே தனக்குள்ள தானே பேசிக்கிட்டு போற? நான் எங்க அம்மா கூட சண்டை போட்டுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போறேன். புது துணியை வாங்கி கொடுக்கறேன்னு பொய் சொல்லி இப்ப வாங்கி கொடுக்கல. அம்மா, இதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? நீங்க போய் வேலையை பாருங்க. என்னப்பா அப்படி சொல்ற? உங்க அம்மா என்ன பண்ணாலும் உனக்காக தானே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீ கூட எங்க அம்மாக்கு தானே சப்போர்ட் பேசுற, என்கிட்ட பேசாதப்போ. பாருப்பா, உங்க அம்மா சாப்பிட்டாலும் சாப்பிடலனாலும் உன் வயிறு நிறைய வைக்க தானே சாப்பாடு கொடுக்கறாங்க. இப்போ வீட்டை விட்டு வெளியே போறியே, நீ பசியில இருந்தா உனக்கு யாரு சாப்பாடு கொடுப்பா? அதெல்லாம் உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, நான் எங்கேயாவது போவேன், உனக்கு என்ன? அப்படி இல்லப்பா, நீ எங்க போறேன்னு சொன்னா நானும் உன் கூடயே வந்து அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு உன் கூடயே படுத்து தூங்கலாம்ல. டே சங்கரும் அந்த குழந்தை பின்னாடியே போனா. குழந்தை பின்னாடி போறத ராமையா பாத்துட்டான். உடனே அந்த குழந்தையோட அம்மா கிட்ட சொல்லலான்னு போனான்.
ஏம்மா சாரதம்மா, உங்க பையன் எங்க? உங்க பையனுக்கு அந்த சங்கரையா எதேதோ சொல்லி எங்கேயோ கூட்டிட்டு போறான். ஐயையோ, என் பையன் கோச்சுக்கிட்டு காலையிலே வீட்டை விட்டு வெளியே போனா திரும்பி வருவான்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். எங்க போனானே தெரியல. ஊருக்குள்ள போய் எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சேன், இங்க வரலன்னு சொல்லிட்டாங்க. இந்த சங்கரையா தான் எதேதோ சொல்லி என் பையனை கூட்டிட்டு போறானா? இவ்வளவு நாள் ஊருக்குள்ள நடக்கிற சண்டைக்குள்ள மூக்க நுழைச்சான், இப்ப எங்க வீட்டு சண்டையிலயும் மூக்க நுழைச்சிட்டானா? இவனை நான் சும்மா விட மாட்டேன். ஆமாமா, அவனுக்கு எவ்வளவுதான் சொன்னாலும் புத்தி வராது. முந்தா நேத்து கூட எங்க பிரச்சனையிலயும் வந்து எப்படி கலக்க மூட்டிட்டான்னு பாத்தியா? அப்படியே ஐயா கிட்ட இருந்து தண்டனையும் வாங்கி கொடுத்துட்டான். அப்படி சொன்ன உடனே சாரதம்மா அந்த குழந்தைய தேட போனாங்க. அதுக்குள்ள சங்கரையாவே குழந்தைய கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டான். இப்போ நான் வீட்டுக்கு போன உடனே எனக்கு புது துணியை வாங்கி கொடுப்பாங்களா? இங்க பாருப்பா, நீ வீட்டுக்கு போன உடனே உங்க பிரச்சனையெல்லாம் சரியாயி உங்க அம்மா ஒண்ணு உனக்கு துணியை வாங்கி கொடுக்க மாட்டாங்க. முதல்ல நீ வீட்டுக்கு போ, உங்க அம்மா நிதானமா அவங்க பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் துணியை வாங்கி கொடுப்பாங்க. சரி சரி, எங்க அம்மா என்ன எவ்வளவுதான் திட்டினாலும் அடிச்சாலும் எனக்கு எங்க அம்மா தான் முக்கியம். எனக்கு எங்க அம்மா வேணும் அப்படின்னு பையனை கூட்டிட்டு வந்து வீட்டுல விட்டான். இங்க பாருப்பா, ஒருவேளை உங்க அம்மா உன்னை தேடிக்கிட்டு தான் எங்கேயோ போயிருக்கணும், அதான் வீட்டுல இல்ல. அப்படி குழந்தைக்கு புத்தி சொல்லி சங்கரையா அங்கிருந்து கிளம்பி போனான். கொஞ்ச நேரத்திலேயே சாரதம்மா குழந்தைய வந்து பார்த்தாங்க. ஏண்டா, அந்த சங்கரையா உனக்கு எதேதோ சொல்லி இந்த ஊரை விட்டு உன்னை கூட்டி போக பார்த்தானா? அம்மா இல்லம்மா, சங்கர மாமா எனக்கு எதுவுமே சொல்லி கொடுக்கல. ஏண்டா, வீட்டுல போய் அம்மா கிட்ட சொன்னா உன்னை அடிப்பேன்னு மிரட்டி வச்சிருக்கானா? வா, நான் யாருன்னு காட்டுறேன் வா அப்படின்னு குழந்தைய கூட்டிக்கிட்டு சங்கரையா வீட்டுக்கு போனாங்க. ஒரு பெரிய மனுஷங்கெல்லாம் என்ன பாக்குறதுக்காக இங்க வந்திருக்கீங்களா? முதல்ல அந்த சங்கரையாவை கூப்பிடுங்க. என்னக்கா, மறுபடியும் உங்க பையன் வீட்டை விட்டு போறேன்னு சொன்னானா? என் பையன்கிட்ட இல்லாத பொல்லாத வார்த்தையெல்லாம் சொல்லி வீட்டை விட்டு வெளியே போக சொன்னது நீதானே? என்னக்கா திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்க? உங்க பையன் உங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இந்த ஊரை விட்டு வெளியே போக பார்க்கும்போது அம்மா பேச்ச கேட்கணும் அப்படின்னு புத்தி சொல்லி உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தது நானு. அப்போ அம்மா, சங்கர மாமா சொல்றது உண்மைதான். கூட சண்டை போட்டு ஊரை விட்டு போலான்னு பாக்கும்போது என் மனச மாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தது அவருதான். இங்க பாருடா சங்கரம், இதுக்குதான்டா ஊர் பிரச்சனைய தலைமையில இழுத்து போட்டுக்காதேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். நீ எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும் இந்த ஊரு ஜனங்க உன்னை கெட்டவன் தான் சொல்லுவாங்க. ஆமா ஆமா, ஊருக்குள்ள எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கு காரணமே இவன் தான். இவன் எப்படி தீர்த்து வைப்பான்? டேய் போதங்கடா, கொஞ்சம் வாய மூடுங்கடா. அவனோட அப்பா அம்மாவுக்கு பேச்சு வரல, அதனாலதான் ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க அவங்கிட்ட ஏதாவது கஷ்டத்தை சொன்னாங்கன்னா அவன் பேச்சாலேயே அதை தீர்த்து வச்சிருவான். அவ்வளோ நல்லவன்டா, அவனுக்கு பொய் சொல்லவே தெரியாது.
எப்பவுமே இந்த ஊரு ஜனங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்தா அவனுக்குள்ள ஒருத்தருக்கு கஷ்டம் வந்த மாதிரி அவன் கஷ்டப்பட்டு வேலை செய்வான். இங்க பாரு கிழவி, அவன் கூட சேர்ந்து சேர்ந்து நீயும் அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்க. ஆமாண்டா, என் பேரனால எல்லாருக்கும் பிரச்சனை தீருமே தவிர அவனால யாருக்குமே எந்த பிரச்சனையும் வராதுடா. பஞ்சாயத்துல நீங்க செஞ்ச தப்ப பத்தி என்னோட பேரன் எடுத்து சொன்னா. இன்னைக்கு கூட அந்த பையன் அவங்க அம்மா கூட சண்டை போட்டுக்கிட்டு வீட்டை விட்டு போறேன்னு சொன்னப்போ அந்த பையனை காப்பாத்தி அம்மா பேச்ச கேட்கணும்னு வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டானே, இதுதானா என் பேரன் செஞ்ச தப்பு? அப்படி பாட்டி சொன்னப்போ ஊரு ஜனங்க எதுவுமே பேசாம தலை குனிஞ்சு நின்னாங்க. இப்படி ஊரு ஜனங்க முன்னாடி சங்கரையா நல்லவனாவே நின்னு இருந்தான். ஆத்தங்கர ஓரத்திலேயே ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த ஊரு ஜனங்க விவசாயத்துக்காக அந்த தண்ணி உபயோகப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதே ஆத்துல இருந்து மீனை புடிச்சு கூட வித்துக்கிட்டு இருந்தாங்க. அதே ஊர்ல ராம்பாபு அப்படிங்கிற ஒருத்தன் தன்னோட மகளான சாந்தினி கூட வாழ்ந்துகிட்டு இருந்தான். சாந்தினியோட அம்மா சின்ன வயசுலயே இறந்து போனதுனால ராம்பாபு அவனோட மகளான சாந்தினிய பத்திரமா பாத்துக்கிட்டு இருந்தான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள், அம்மா சாந்தினி, நான் வேலைக்கு போயிட்டு வரேன், வீட்லயே பார்த்து பத்திரமா இருந்துக்கோ. அப்பா சரிங்க அப்பா, ஆனா என்னோட குட்டி வயித்துக்கு பசி எடுத்தா? அதுக்கு தானே உனக்காக சமைச்சு வச்சிருக்கேன். என்னோட செல்ல அப்பா எனக்காக சமைச்சு வச்சிருக்கீங்க, எனக்காக எல்லாமே செய்வாரு. சரிம்மா, நீ பார்த்து பத்திரமா இரு. சரிங்கப்பா அப்படின்னு சொல்லி அவனும் வேலைக்கு கிளம்பி போயிட்டான். போகும்போது தன்னோட மகளை பத்தி யோசிச்சுக்கிட்டு, என் பொண்ணு இவ்ளோ அப்பாவியா இருக்கா, இவ எப்படி இந்த உலகத்துல வாழ போறான்னு தெரியல, நான் இருக்கிற வரைக்கும் பாத்துக்குவேன். இல்லாத நாள்ல என் பொண்ணான சாந்தினியோட நிலைமை என்ன அப்படின்னு தன்னோட பொண்ணை பத்தி யோசிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருந்தான். அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வேலை செய்யற இடத்துக்கு வந்துட்டான். முதலாளியான சித்தையா, என்ன ராம்பாபு இவ்ளோ லேட்டா வந்திருக்க, இந்த மாதிரி வேலைக்கு வந்தா வராத நீ. முதலாளி, நானே உன்னை விட சீக்கிரம் வந்திருக்கேன். ஐயா, வீட்ல எல்லா வேலையும் செஞ்சுட்டு வராங்கட்டியும் இவ்ளோ நேரம் ஆயிடுச்சுங்க ஐயா, நாளையில இருந்து இந்த மாதிரி வரமாட்டேங்க ஐயா. சரி சரி, பேசினதெல்லாம் போதும், போய் வேலையை பாரு அப்படின்னு சொன்ன உடனே ராம்பாபு கிளம்பிட்டான். கொஞ்ச நேரத்துல சாப்பாடுக்கும் நேரம் ஆயிடுச்சு. எல்லாரும் சாப்பாட்டுக்கு உக்காந்தாங்க. அப்போ ராம்பாபு பக்கத்துல இருக்கிறவங்க, என்ன ராம்பாபு, என்ன எங்க கிட்ட வந்து உக்காந்துருக்க, நீயே கொஞ்சம் தள்ளி உக்காருறியா, இல்ல நாங்களே தள்ளி உக்காரட்டுமா? ஐயா வேண்டாங்க ஐயா, நானே தள்ளி உக்காந்துக்கிறேன் அப்படின்னு அவன் அங்கிருந்து கொஞ்சம் தூரத்துல வந்து உக்காந்துக்கிட்டான். புதுசா வந்த பூஷனும், எதுக்காக அவர் அப்படி சொல்றீங்க? இந்த ஊர்ல அவனை யாருமே சேர்த்துக்க மாட்டாங்க. அவர் ஏதாவது செஞ்சாரா? இந்த ஊர் சாமியோட நகையை திருடிட்டான். ஊரு பெரிய மனுஷன் கேட்டப்ப கூட சொல்லவே இல்ல. அவரு திருடுனத நீங்க பாத்தீங்களா? இல்ல, அன்னைக்கு கோயிலுக்கு கடைசியா போனது ராம்பாபு தான். ஊர்ல நிறைய பேரு ராம்பாபு கையில நகை இருந்ததை பார்த்தேன்னு சொன்னாங்க. இதை விட ஏதாவது சாட்சி வேணுமா? அவரு நகை எடுக்கிறத நீங்க யாருமே பாக்கல, எப்படி பின்ன அவரு திருடன்னு சொல்றீங்க?
ஏன் சொல்றோம்னா, இவன் நகையை எடுத்ததுனாலதான். அன்னைக்கு நைட்டு இவனோட பொண்டாட்டி பிரசவத்துல செத்துட்டான். அது மட்டும் இல்ல, அவன் பொண்ணு ரொம்ப அப்பாவி, அவளுக்கு எதுவுமே தெரியாது. இதெல்லாம் உண்மையா? ஆமாம்பா, இந்த ஊரு ஜனங்க யாருமே அவன் கூட இருக்க மாட்டாங்க. அவன் கூட இருந்தா அவனால எங்களுக்கு ஏதாவது ஆயிடும்னு எங்களுக்கும் பயம். அதனாலதான் தூரமாவே உக்காந்துக்கிறது. ஆனா இந்த வயலோட முதலாளி சித்தையா மட்டும்தான் அவனுக்கு வேலை கொடுத்துருக்காங்க. அவரு மட்டும் எதுக்கு கொடுத்தாரு? ஏன்னா அவரு மட்டும்தான் அவன் நகைய திருடல அப்படின்னு அவன் மேல நம்பிக்கையை வச்சிருக்காரு. சரி சரி, இன்னைக்கு அவனை பத்தி பேசினதெல்லாம் போதும், வா போய் வேலை செய்யலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் வேலை செய்ய கிளம்புனாங்க. இதெல்லாமே கேட்ட ராம்பாபு ரொம்ப கவலைப்பட்டான். அம்மா துர்கா தாயி, எதுக்குமா எனக்கு இவ்ளோ கஷ்டத்தை கொடுத்துருக்க? உன்னோட நகைய நான் திருடல அப்படின்னு ஊரு ஜனங்க கிட்ட எவ்வளோ தடவை சொல்லிட்டேன், இருந்தாலும் யாருமே என் பேச்ச நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு மனசுக்குள்ள அந்த தாய பத்தி யோசிச்சுக்கிட்டு ரொம்பவே கவலைப்பட்டான். இப்படி அன்னைக்கு சாயங்காலமாச்சு. ராம்பாபு வீட்டுக்கு போனான். அப்பா வந்துட்டீங்களா? உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். மத்தியானம் சாப்பிட்டியாமா? ஆ சாப்பிட்டேன்ப்பா. வீட்ல தனியா இருக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. யாரையாவது விளையாட கூப்பிடலான்னா யாருமே என் கூட விளையாட வரமாட்டேங்கிறாங்க. ஒண்ணு இல்லம்மா, நீ ரொம்ப சின்ன பொண்ணு இல்ல, அதனாலதான் உன்னை யாருமே விளையாட்டுக்கு சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. நீ மட்டும் பெருசாயிட்டா சேர்த்துக்குவாங்க. அப்படியாப்பா? அப்ப நான் எப்ப சீக்கிரமா பெருசாவேன்? இன்னும் கொஞ்ச நாள்லயே பெரிய பொண்ணு ஆயிடுவேமா. அப்படியாப்பா? அப்போ நான் பெரிய பொண்ணு ஆன உடனே எல்லாரும் கூட விளையாடுவேன் அப்படின்னு சந்தோஷமா சொன்னான். இப்படி அந்த நாள் முடிஞ்சு போச்சு. இப்படி ராம்பாபு வேலைக்கு போனான். அன்னைக்குன்ற பாட்டுல ரொம்ப ஜோரா மழை வந்தது. எல்லாருமே வயல்ல வேலை செய்யாம ஒரு பக்கம் வந்து நின்னுகிட்டு இருந்தாங்க. ஆனா ராம்பாபு மட்டும் அவனோட மனசுக்குள்ள இப்படி யோசிச்சான். ஐயோ, மழை வேற விடாம பெஞ்சுகிட்டு இருக்கு. என் பொண்ணு ஒண்டியா வீட்டுல இருக்கா, அவ எவ்வளவு கஷ்டப்படுறாளோ. நானாவது போலாம் பார்த்தா மழை விடாம பெய்யுது அப்படின்னு தனக்குள்ள தானே யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அந்த நேரம் பார்த்து மழை விடாம பெய்யறதுனால ஆத்து பக்கத்திலேயே ஊர் இருந்ததுனால ஊருக்குள்ள தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. அட, தண்ணி அதிகமாகி ஊருக்குள்ள வந்துகிட்டு இருக்கு. இன்னும் மழைய பார்த்துக்கிட்டு இங்கே நின்னா என் பொண்ணு ஒத்தையில ஆயிடுவா அப்படின்னு அங்கிருந்து கிளம்ப பார்த்தான். ஊருக்குள்ள தண்ணி போய் ஊரு ஜனங்கெல்லாம் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போனாங்க. நான் எப்படியாவது இந்த ஊரு ஜனங்களை காப்பாத்தி ஆகணும் அப்படியே ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்களை ஒவ்வொருத்தரையா காப்பாத்திக்கிட்டு இருந்தா. அப்பதான் ராம்பாபுவுக்கு யாரோ கத்துற சத்தம் கேட்டுச்சு. காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க. ஐயோ, இது என் பொண்ணு சாந்தினி குரல். ஐயோ, எல்லாரையுமே காப்பாத்தி என் பொண்ணு நான் விட்டுட்டேன். என் பொண்ணு சீக்கிரமா போய் காப்பாத்தி ஆகணும். இப்படி அங்கிருந்து அவன் கிளம்ப பார்க்கும்போது பக்கத்திலேயே இன்னும் யாரோ ஒருத்தர் கத்துற சத்தம் கேட்டுச்சு. காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, தயவு செஞ்சு காப்பாத்துங்க அப்படின்னு சித்தையா சத்தம் போட்டு கத்துறது கேட்டுச்சு. ராம்பாபு அங்க ஓடி வந்து பார்க்கும்போது அங்க சித்தையா அவரோட குடும்பத்தோட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அப்போ சித்தையா ராம்பாபுவை பார்த்து, ராம்பாபு வந்துட்டியாப்பா, எங்களை காப்பாத்துப்பா, என் குடும்பத்தை காப்பாத்து. இப்போ ராம்பாபு தண்ணிக்கு நடுவுல நின்னுக்கிட்டு, ஐயோ அந்த பக்கம் பார்த்தா என் பொண்ணு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, இந்த பக்கம் சித்தையா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, யார காப்பாத்துறது, என் பொண்ணு தனியா இருக்கா, இங்க மூணு பேர் இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு நடுவுல நின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். தனக்கு சோறு போட்ட எஜமானனா இல்ல தன்னோட உயிருக்கு மேலான தன்னோட மகளா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அவன் ஒரு முடிவு எடுத்தான். இல்ல, இந்த முதலாளிய தான் நான் காப்பாத்தணும். ஏன்னா ஊருக்குள்ள இருக்கிறவங்க மொத்த பேரும் என்ன திருடன்னு சொன்னப்போ இவரு மட்டும்தான் நான் திருடல, நான் நல்லவன் அப்படின்னு என்ன நம்பி எனக்கு வேலை கொடுத்தாரு. அவரு எனக்கு கடவுளுக்கும் மேல, அதனால நான் அவரை தான் முதல்ல காப்பாத்தியாகணும். இப்படி யோசிச்சு அதே ராம்பாபு தன்னோட மனசுல ஒண்ணு கிடைக்கணும் அப்படின்னா இன்னொன்னு இழந்துதான் ஆகணும், இவரை தான் காப்பாத்தணும், அப்புறம் ஆகுறத என்ன ஆகுதுன்னு பாத்துக்கலாம் அப்படின்னு போய், ஐயா வாங்க என் தோள் மேல உக்காருங்க அப்படின்னு சித்தையாவை கூட்டிக்கிட்டு உயரமான இடத்துக்கு கொண்டு வந்து விட்டான். ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்களை இப்படி ஒவ்வொருத்தரையா கூட்டிட்டு வந்து விட்டான். இப்படி எல்லாரையும் காப்பாத்துனதுக்கு அப்புறம் தன்னோட பொண்ணை காப்பாத்தலாம் அப்படின்னு யோசிச்சு ஊருக்குள்ள மறுபடியும் போனான். ஐயோ என்னோட தங்க பொண்ணு எப்படி இருக்கான்னு தெரியல, அவளுக்கு தண்ணினா முதல்லயே பயம் அப்படின்னு வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போய் தன்னோட பொண்ணை பார்த்தான். அம்மா சாந்தினி, உன்னோட அப்பா வந்திருக்கேன், எங்கம்மா இருக்க, வாமா வெளிய அப்படின்னு சத்தம் போட்டு கூப்பிட்டான். ஆனா சாந்தினி எங்கேயுமே இல்ல. ஐயோ இவ்வளவு நேரம் என் குழந்தை அப்பா காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துற சத்தம் என் காதுக்கு கேட்டுக்கிட்டு இருந்துச்சு, ஆனா இப்ப அந்த சத்தம் கேட்கல, என் குழந்தை எங்க அப்படின்னு வெளியே வந்து பார்த்தான். பார்த்தா சாந்தினி ஒரு மரத்துல சிக்கிக்கிட்டு இருந்தா. ஐயோ என் குழந்தை இங்க மாட்டிக்கிட்டு இருக்கா, என் குழந்தைக்கு என்னாச்சுன்னு தெரியல. சாந்தினி அதிகமா தண்ணி இருந்ததுனால மூச்சு முட்டி மயக்கத்துல இருந்தா. ஐயோ என் குழந்தைக்கு என்னாச்சு, அம்மா சாந்தினி அப்பா வந்திருக்கேம்மா, அம்மா எந்திரா அப்படின்னு எவ்வளவுதான் எழுப்புனாலும் சாந்தினி எந்திரிக்கவே இல்ல. பக்கத்துல பார்த்தா பக்கத்துலயே ஒரு கூடை இருந்தது. சாந்தினிய அந்த கூடை மேல உட்கார வச்சுக்கிட்டு உயரமான இடத்துக்கு தன்னோட மகளை தூக்கிட்டு வந்தான். ராம்பாபு, உன் குழந்தைக்கு என்னப்பா ஆச்சு? ஐயா என் குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலங்க ஐயா, நான் போறதுக்குள்ள மயக்கம் போட்டுட்டா அப்படின்னு சொன்ன உடனே ஊரு ஜனங்க எல்லாருமே சேர்ந்து சாந்தினிய பொழைக்கிறதுக்காக எதேதோ செஞ்சு அவளை கண்ணு திறக்க வச்சாங்க. பா, எனக்கு என்னப்பா ஆச்சு? நம்ம வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சு. நான் அப்பா அப்பான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், நீங்க வரவே இல்ல. ஏன்பா வரல? எனக்கு தண்ணின்னா பயம்னு தெரியும்ல. ஆமாமா, உன்ன மாதிரியே நிறைய பேரு தண்ணியில பயந்துகிட்டு கத்திக்கிட்டு இருந்தாங்க, அதனாலதாம்மா அவங்கள காப்பாத்துறதுக்காக போயிருந்தேன். அப்படியாப்பா?
ஆமாமா, அப்படிதான். ராம்பாபு, உன் குழந்தை கஷ்டத்துல மாட்டிக்கிட்டு இருக்கான்னு தெரிஞ்சும் கூட உனக்கு வேலை கொடுத்து உனக்கு ஒரு வாய் சாப்பாடு போட நான் உதவியா இருந்தேன்னு என்ன என் குடும்பத்தை நீதான்ப்பா காப்பாத்துன. இந்த மாதிரி இருக்கிற ராம்பாபு நகையை திருடி இருப்பான்னு எப்படி நம்புறீங்க அப்படின்னு ஊர் பெரியவர் சொன்ன உடனே அவரோட தப்ப புரிஞ்சுக்கிட்ட வெங்கட்ராவ், ராம்பாபு அந்த தாயியோட நகையை திருடி இருப்பான் அப்படின்னு நாங்க தான் அவனை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். இவ்ளோ ஜனங்களோட உயிரை காப்பாத்துன உனக்கு சாமியோட நகையை திருடுற பழக்கம் இருக்காதுன்னு நாங்க நம்புறோம்பா. இவ செஞ்சு எங்களை மன்னிச்சிடுப்பா. ஐயா, நம்மளுக்குள்ள எதுக்கு ஐயா மன்னிப்பெல்லாம்? இங்க பாரு ராம்பாபு, எங்களை மன்னிச்சிடு. ஐயா, நீங்க எல்லாருமே எனக்கு உதவி செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சாந்தினிய கூட்டிக்கிட்டு ஒரு அடி முன்னால எடுத்து வச்சு, நான் அந்த தாயோட நகையை திருடல அப்படின்னு நீங்க எல்லாருமே நம்புனீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா யாருமே திருடல அப்படின்னா அந்த தாயோட நகை என்னதான் ஆச்சு அப்படின்னு கேட்ட உடனே ஜனங்க எல்லாரும் மழைக்கு பயந்துகிட்டு அந்த உண்மைய பத்தி யாருமே சொல்லல. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.